Hi friends, புனர்பூசம்,சுவாதி,அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் யார் யார்கிட்ட உஷாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்பர லக்னம், அதே போல் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். இவங்க தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் உங்கள் எனிமி, இவங்க தான் உங்களை மேலே தூக்கி விடுவாங்க, இவங்க தான் உங்களை காலை வாரி விடுவாங்க. ஸோ அதனால் இவங்ககிட்ட நீங்கள் உஷாராக இருக்கணும். பட் நம்ம பேசுகிறவங்க நம்மளை சார்ந்தவங்க யாராவது வராங்கன்னா தெரியும், இவங்க இந்த நட்சத்திரம் ராசின்னு தெரியும். நம்மளுக்கு தெரியாதவங்க எல்லாத்தையும் போய் நீங்கள் ராசி எந்த ராசி என்ன நட்சத்திரம் கேட்டால் பழக முடியும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வரும், யார் மூலியமாக பிரச்சனை வரும் பார்த்தீங்கன்னா, சனியோட கர்மா யார் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் வர்க்கம், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க இல்லை கூட வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வந்து இருக்கவங்க. அதே போல் உங்கள் சித்தப்பா இல்லைன்னா உங்கள் அண்ணன், பெரிய அண்ணன், இவங்க வந்து இவங்க மூலியமாக தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க, உஷாராங்க பேசுங்க. இப்படி பேசினாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நன்றி, வணக்கம்.